ஒரு தடவை எனக்கு வந்திருக்கு. அரசியல் தலையீடுனால எங்கள் டிஎஃப் வந்து கேஸை விட்டுரு வேணும், கேஸ் பிடிச்சிங்களா பாலு நேற்றுன்னு கேட்டார். ஆமாம் சார், நைட் பன்னெண்டு மணிக்கு ஒரு ஹண்டிங் கேஸு, ஒரு காரு ஆளெல்லாம் பிடிச்சேன் சார். அது எம்எல்ஏக்கு வேண்டிய ஆளாமா விட்டுருங்க அப்படின்னாரு. நான் சொன்ன விட முடியாது சார் அப்படின்னு. நான் டிஎஃப்ஓ சொல்கிறேன் அப்படின்னாரு. டிஎஃப்ஓ சொன்னால் ஓரல் ஆர்டர் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நான் ஒபே பண்ண மாட்டேன், ரிட்டன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க அது பண்ணுறேன்னு. அப்போ நான் முடியாதுன்ட்டேன். அப்புறம் அவர் என்ன நான் சொல்லி கேட்க மாட்டேன், இல்லை சார் ஓரல் ஆர்டருக்கு நான் ஓபே பண்ண மாட்டேன் சார், நீங்கள் ரிட்டர்ன் கொடுங்க, இல்லைன்னா எம்எல்ஏடைய லெட்டர் பேட் எழுதி வாங்கி எழுதி கையெழுத்து போட்டு சீல் வச்சு கொடுக்க சொல்லுங்க விட்டுருவாங்க. அப்புறம் அடுத்த ஆறு மாதம் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
இவ்வளவு நேரத்துக்கு நீங்க மிலிட்ரில இருந்து ரிட்டையர் ஆகி வெளியில அஹ், வந்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நான் வரத்துக்கு முன்னாடி எப்படி சார் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க ரிட்டையர் ஆயிருக்கீங்க?
அதாவது நான் என்ன, அதாவது எங்கள் அம்மாவுடைய சொந்த ஊர் பள்ளிக்கொண்டா, நார்த் ஆர்காடு. அங்கே எங்கள் அம்மாவுடைய சொந்த எல்லாமே மிலிட்ரியில் தான்.
ம்.
கம்ப்ளீட் வீட்டு.